அவசியமே இல்லை. இன்சுலின் அளவு ரத்தத்தில் பார்க்க முடியாது. அதை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இன்சுலின் அந்த பேங்க்ரியாட்டிக் அந்த ஆர்டரியை கேனுலேட் பண்ணி அது டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் அது பார்ப்பாங்க. ஆனால் இன்சுலின் எவ்வளோ சுரக்கிறதுங்கிறத இன்டைரக்டாக கண்டுபிடிக்கலாம். அது சி பெப்டைடு அசே அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா இன்சுலின் ஒரு மாலிக்யூல் ரிலீஸ் ஆகும்போது அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு அமினோ ஆசிட் செயின் இருக்கும் கெமிக்கல் ஸ்ட்ரக்சரில், ஒரு ஒரு லிப்பிட் பாண்ட் இருக்கும், சி பெப்டைடுங்கிற அந்த பாண்ட் இருக்கும். ரிலீஸ் ஆகும்போது பேங்க்ரியாஸில் ரிலீஸ் ஆனதும் லிவருக்குள்ளே போனால் அந்த இதெல்லாம் மெட்டபலைஸ் ஆகிரும், தனித்தனியாக அந்த பிரிஞ்சு ஓடிடும், அமினோ ஆசிட் செயின் பிரிஞ்சு ஓடிடும், பிரிஞ்சு அது மெட்டபலைஸ் ஆயிரும், அது வளர்சிதை மாற்றத்துக்கு போயிடும். ஆனால் அந்த சி பெப்டைடுங்கிற அந்த அந்த செயின் வந்து பிளட்டில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும். அப்போ அந்த சி பெப்டைடு ஒரு ஒரு மாலிக்யூல் இன்சுலின் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு சி பெப்டைடு ரிலீஸ் ஆகும். இந்த சி பெப்டைடு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அசே பண்ணிங்கன்னா இன்டைரக்டாக இன்சுலின் எவ்வளோ சுரந்துருக்குங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதான் பாசிபிள். அப்போ சி பெப்டைடு அசே அப்படின்னு ஒரு அசே இருக்குது, ஒரு டெஸ்ட் இருக்குது. அது ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா இருக்கும். அந்த டெஸ்ட்டை பண்ணிங்கன்னா இன்சுலின் எவ்வளோ சுரக்குதுங்க கண்டுபிடிச்சிடலாம். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா ஒருவருடைய உடலில் எவ்வளோ இன்சுலின் தான் சுரக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். வேறு மினிமமாக கொஞ்சம் போல் சுரக்குதுன்னா அவருக்கு நீங்கள் மாத்திரையை போட்டு நோண்டி நோண்டி கணையத்தை தூண்டி பிரயோஜனமே இல்லை, தூக்கி தூர போட்டுட்டு மாத்திரையை இன்சுலினுக்கு போயிடலாம் ஸ்ட்ரெயிட்டாகவே. அது டைப் ஒன் டைப் டூ அப்படின்னு ரெண்டு டைப் டயபெட்டிஸ் இருக்குது. டைப் ஒன் வந்து இன்சுலின் டிபெண்ட், இன்சுலின் மட்டும்தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட், மாத்திரையே கிடையாது. அந்த மாதிரி இண்டிவிஜுவலை நீங்கள் வந்து ரொம்ப மினிமமாக சி பெப்டைடு வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லை, இல்லை ரொம்ப மினிமமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து டைப் ஒன் பேஷண்ட்டுங்கிறத கேட்டகரைஸ் பண்ணிடலாம். பண்ணி நம்ம வந்து லைஃப் லாங்காக இன்சுலின் தான் போடணும். அதுக்கு தான் இந்த சி பெப்டைடு அசே, இன்சுலின் அசே வந்து சி பெப்டைடு அசே பண்ணோம்னா கண்டுபிடிச்சிக்கலாம். It's a indirect reflection of total amount of insulin released in the circulation. Circulation ஆனதும் லிவரில் போய் மெட்டபலைஸ் ஆகிடுது. சி பெப்டைடு வந்து சுற்றிக்கிட்டே வரும், உடனே மெட்டபலைஸ் ஆகாது. அப்போ அதை நீங்கள் அசை எடுத்து அசே பண்ணுறீங்க. இதுதான் அதனுடைய சீக்ரெட்.